வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி சோழ தேசம் படைவீரர்கள் சங்கத்தால் நடத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூரில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு நாள் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி தஞ்சாவூர் ராமநாதன் பஸ் நிறுத்தம் மணி மண்டபம் அருகில் நடைபெற்றது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திருவுருவ சிலைக்கு சோழதேசம் படை வீரர்கள் நலச்சங்கம் முன்னாள் இந்நாள் படை வீரர்கள் நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் வீரர் கணேஷ்குமார் தலைமையில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிக்கு தலைவர் வீரர் ராமச்சந்திரன் முன்னிலை வகித்தார். செயலாளர் வீரர் சத்தியசீலன், பொருளாளர் வீரர் நம்பி விக்ரமன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் புகழை எடுத்துரைத்து வீரவணக்கம் செலுத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி இன்று அவரை நினைவு கூர்கிறோம். அவர்கள் நமது ராஜராஜ சோழனையும் கட்டபொம்மனையும் நமது கண்முன்னே நிறுத்திய ஒரே நடிகர் திலகம் என்பது சிறப்புக்குரியவர். இவர் நம் தஞ்சையின் மைந்தர். இவர் புகழ் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.